அஸ்ஸலாமு அலைக்கும். Hello hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் அரேபியன் குசைன் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா மட்டன் லெக் வச்சு சூப்பரான மந்தி ரெசிபி பார்க்க போகிறோம். மட்டன் மந்தி கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறையா டிப்ஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
என்னென்ன சொல்கிறான் பாருங்க.
உலக வாயாடி.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு பாதாம் வந்து நைட்டே ஊற வச்சு தோல் உரித்து ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஊற வைக்க மறந்துட்டாலும் பரவாயில்ல, சுடு தண்ணியில் போட்டிங்கன்னா தோல் ஈஸியாக வந்துடும். ஸோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதே ஆயிலில் கிஸ்மிஸ் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். அது நல்லா பல்ஜ் ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுத்ததாக கேஷ்யூஸ் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கை இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணிக்கோங்க. அதையும் ஆயிலில் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போது நீல வாக்கில் ஆனியன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்து ரெடியாக வச்சுட்டோம். தேவையான பொருட்கள் எல்லாமே கூட ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரை பண்ண பொட்டேட்டோ, ஃப்ரை பண்ண பாதாம், fried onions, fried cashews, fried கிஸ்மிஸ் எல்லாமே ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறமா கடலைப்பருப்பை வந்து 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு இதை வந்து முக்கால் பதத்துக்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா 2 வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததாக ட்ரைட் லெமன், காய்ந்த எலுமிச்சம்பழம். இது வந்து மார்க்கெட்ஸில் அவைலபிள் இருக்குது. இது வீட்லேயே எப்படி செய்கிறதுன்னு நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. அடுத்ததாக மந்தி மசாலா. இந்த மசாலாவோட ரெசிபி இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதுவும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, வேணுங்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்து புதினா இலை, மல்லி இலை எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான், தேவையான பொருட்கள் எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு மட்டன் லெக்கை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதில் கீரல்கள் போட்டுக்கோங்க. மசாலா பிளெண்ட் ஆகி அதில் பிடிக்கிறதுக்காக தான். இப்போ கீரல் போட்ட அந்த கறியை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு உள்ளே சேர்த்துருங்க. 2 கொதி வந்ததுக்கப்புறமா அதில் இந்த மாதிரி கசடு அழுக்கையெல்லாம் வெளியே வந்துடும். ஸோ அதெல்லாம் இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சுட்டு எடுத்து விட்டுருங்க. இப்போ எடுத்தாச்சு. ஃபுல்லாக ஓரளவுக்கு எடுத்துட்டோம். இப்போது இதில் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன்.
உப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வேக வைக்கணும். இஞ்சி பூண்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சு நல்லா வேக வச்சுருங்க. இப்போது இது நல்லா வெந்துருச்சு. மட்டன் தனியாக அந்த தண்ணியை தனியாக பிரித்து எடுத்துக்க போகிறோம். இந்த தண்ணியை தனியாக பிரித்து எடுத்துக்க போகிறோம். இந்த தண்ணியில் தான் நம்ம வந்து ரைஸை வேக வைக்கணும். ஸோ இதில் அளவு தண்ணி எடுத்துகிட்டு பத்தாததுக்கு மேலே நார்மல் வாட்டர் ஊற்றி நம்ம ரைஸை வேக வைக்கணும். அரிசி அளந்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி சின்ன உலக்கு இருக்கு இல்லையா, அதில் தான் இந்த சின்ன படியில் தான் நான் அளந்து எடுத்துக்கிறேன். இன்றைக்கி நான் 1 கிலோ ரைஸ் எடுத்திருக்கேன். எனக்கு இந்த உலக்கில் 5 உலக்கு வந்திருக்கு. இந்தியா கேட் டியூபர் குவாலிட்டி எடுத்திருக்கேன். இப்போது ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. பிரிஞ்சி இலை, ஏலக்காய், பட்டை சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. அது கூட நான் வெட்டி வச்சிருந்த 2 வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். மல்லி இலை, புதினா இலை ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட ரைஸ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க மந்தி மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மசாலா எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பார்த்துக்கோங்க. இப்போது அளவு தண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா, மட்டன் வேக வச்ச தண்ணியை தான் அளந்துக்க போகிறேன். அதில் தான் ரைஸை வேக வைக்க போகிறோம். ஸோ பாஸ்மதி ரைஸ்க்கு அளவு தண்ணி வைக்கிறதுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் டவுட் கேட்டிருந்தீங்க. பாஸ்மதி ரைஸ் அளவு வைக்கும் போது எப்போவுமே 1க்கு 1.75ன்னு அளவு வைங்க. ஊற வைக்க தேவையில்லை. அரிசியை வந்து ஊற வைக்காமல் 1க்கு 1.75 அளவு வச்சு அழகாக தம் போட்டிங்கன்னா சூப்பராக உதிரி உதிரியாக அழகாக வெந்து வரும். ஸோ 1க்கு 1.75. இன்றைக்கி நான் இந்த கப்பில் 5 கப் ரைஸ் எடுத்திருக்கேன். அதனால 9 கப் தண்ணி நான் வச்சுக்க போகிறேன். நான் மட்டன் வேக வச்ச தண்ணியை அளந்து எடுத்துட்டு அந்த தண்ணி பத்தாமல் போயிடுச்சு அப்படின்னா நார்மல் வாட்டர் மேலே ஆட் பண்ணிக்குவேன். ஸோ இப்போ அளவு வச்சிடலாம். இப்போ அளவு தண்ணியை இந்த மசாலாவோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ட்ரைட் லெமனை கட் பண்ணி அந்த உள்ளே இருக்கிறத மட்டும் எடுத்து போட்டுருங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு லெமன் ஃபுல்லாக எடுத்து போட்டிருக்கேன். இப்போது அரிசியை உள்ளே சேர்த்துக்கலாம்.
அரிசியை உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா உடச்சிடாமல் பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூடி வச்சுடுங்க. இப்போது நம்ம மட்டனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மந்தி மசாலா ஒரு ஸ்பூன், ஹாஃப் லெமன் பிழிஞ்சுக்கிறேன், மிளகாய்த்தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மட்டன் மேலே அப்படியே தடவி விட்டுருங்க. எல்லா பக்கத்துலேயும் படுற மாதிரி நல்லா தடவி விட்டுருங்க. தடவி விட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. இப்போ லிட் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கு. லைட்டாக பெரட்டிட்டு தம் போட்டுடலாம். சிம்மர்லேயே வச்சு 15 நிமிஷத்துக்கு இதை நம்ம தம்மில் வைக்க போகிறோம். தம்மில் வைக்கிறதுக்கு முன்னாடி கலர் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி வந்து ஆரஞ்சு அண்ட் எல்லோ சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், பார்க்க அழகாக இருக்கும், அதுக்காக நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போது மேரினேட் பண்ண மட்டனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மட்டன் வந்து ஆல்ரெடி வெந்தது தான். ஸோ ஜஸ்ட் அந்த மசாலா பிளெண்ட் ஆகி ஃப்ரை ஆனால் மட்டும் போதும். ரைஸ் நல்லா தம் ஆகிருச்சு. இப்போ பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். மந்தி ரைஸ் பொறுத்த வரைக்கும் எப்போவுமே செஞ்சு முடித்ததுக்கப்புறமா அதை கார்னிஷ் பண்ணுறதுல தான் அதோட அழகே இருக்குது. சாப்பிட தூண்டுற அந்த டெம்டேஷன் அதில் தான் இருக்குது. ஸோ அழகாக கார்னிஷ் பண்ணணும். மட்டன் பீஸ் எடுத்து நான் நடுவில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ண ஐட்டம்ஸ்லாம் அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஃப்ரைடு பொட்டேட்டோஸ், அதுக்கப்புறமா கிஸ்மிஸ் எல்லா பக்கமும் படுற மாதிரி தூவி விட்டுருங்க. அதுக்கப்புறமா முந்திரி, நெக்ஸ்ட்டு பாதாம், வேக வச்ச கடலப்பருப்பு, கார்னிஷ் பண்ணும் போதே மவுத் வாட்டரிங்காக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்மெல் வைஸ் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. அதுக்கப்புறம் ஃப்ரைட் ஆனியன்ஸ், ஒவ்வொன்றா ஸ்ப்ரிங்கிள் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும் நார்மல் ரைஸ் வந்து எவ்வளோ அழகாக மாறிடுச்சு அப்படின்னு. கடைசியாக மல்லித்தழையும் புதினா இலைகளும் சேர்த்திருக்கேன். அவ்வளோதான், கார்னிஷிங் முடிஞ்சுது. எவ்வளோ டெம்டிங்காக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அப்படி தான் இருந்தது. ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. ரைஸ் ரொம்ப உதிரியாக குழையாமல் அதே சமயம் நல்லா வெந்தும் இருந்தது. மட்டனும் அதே மாதிரி நல்லா வெந்து மேலே நல்லா ஃப்ரை ஆகி சூப்பராக இருந்தது. மட்டன் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாருங்கள். அழகாக கலண்டு வருது. சூப்பராக வெந்திருக்கு, சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மந்தி ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Hana Vlog மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Keep supporting. Thank you.